ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் நடைபெற்று வரும் செமிகான் இந்தியா மாநாட்டில் பங்கேற்றுள்ள செமி கண்டக்டர் துறை வல்லுநர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று கலந்துரையாடினார். நக்ஸலைட் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடும் பாதுகாப்புப் படையினரின் நலன்களுக்கு அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி குழுமக் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. பூட்டான் பிரதமர் திரு ஷெரிங் டோப்கே 4 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். புதுதில்லியில் நடைபெற்று வரும் செமிகான் இந்தியா மாநாட்டின் இரண்டாவது நாளான இன்று தொழில் நிறுவனங்களின் தலைமைச் செயல் அதிகாரிகளின் வட்டமேஜைக் கூட்டத்தில் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். நாட்டில் செமி கண்டக்டர் சூழல் அமைப்பு, அதன் வளர்ச்சி மற்றும் மேம்பாடு தொடர்பாக இக்கூட்டத்தில் விவாதிக்கப்படுகிறது. இன்று காலை இம்மாநாட்டில் பங்கேற்றுள்ள செமி கண்டக்டர் துறை வல்லுநர்களுடன் பிரதமர் உரையாடினார். மேலும் இம்மாநாட்டில் இடம்பெற்றுள்ள கண்காட்சியையும் திரு நரேந்திர மோடி பார்வையிட்டார். நக்ஸலைட் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடும் பாதுகாப்புப் படையினரின் நலன்களுக்கு அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் ஆபரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் நடவடிக்கையை வெற்றிகரமாக மேற்கொண்ட பாதுகாப்புப் படையினர் புதுதில்லியில் திரு அமித் ஷாவை நேரில் சந்தித்தனர். அப்போது பாதுகாப்புப் படையினருக்கு பாராட்டு தெரிவித்த திரு அமித் ஷா, ஆபத்தான சூழலுக்கு மத்தியில் பாதுகாப்புப் படையினர் வெற்றிகரமாக இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக தெரிவித்தார். அவர்களது தைரியம் மற்றும் வீரம் இந்நடவடிக்கையை வரலாற்று சிறப்புமிக்கதாக உருவாக்கியிருப்பதாக அவர் கூறினார். அரசின் நலத்திட்டங்கள் மக்களை சென்றடைய விடாமல் நக்சலைட்டுகள் தடுத்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். நாட்டில் நக்சலைட்டுகளின் நடமாட்டத்தை முற்றிலுமாக ஒழிக்கும் வரை இந்த இயக்கங்களுக்கு எதிரான மத்திய அரசின் நடவடிக்கைகள் தொடரும் என்று திரு அமித் ஷா குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் திரு விஷ்ணு தியோசாய் மற்றும் துணை முதலமைச்சர் திரு விஜய் சர்மா ஆகியோர் பங்கேற்றனர். சரக்கு மற்றும் சேவை வரி குழுமக் கூட்டம் புதுதில்லியில் இன்று தொடங்கியது. மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெற்று வரும் இக்கூட்டத்தில் சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்படவுள்ளது. 2 நாட்கள் நடைபெறும் இக்கூட்டத்தில் பல்வேறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த நிதி அமைச்சர்கள் பங்கேற்றுள்ளனர். 3 நாள் அரசுமுறைப் பயணமாக இந்தியா வந்துள்ள சிங்கப்பூர் பிரதமர் திரு லாரன்ஸ் வோங் இன்று புதுதில்லியில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார். இன்று நடைபெறவுள்ள கூட்டத்தில் இந்திய தொழிலதிபர்களை சந்தித்து அவர் பேச்சு நடத்தவுள்ளார். நாளை அவர் பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தை மேற்கொள்கிறார்.
பூட்டான் பிரதமர் திரு ஷெரிங் டோப்கே 4 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கரை சந்தித்து அவர் பேச்சு நடத்துகிறார். புதுதில்லி வருவதற்கு முன்பாக அயோத்தியா மற்றும் கயாவில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பூட்டான் பிரதமர் பங்கேற்கிறார். ஜம்மு காஷ்மீரில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவும் வகையில் முதலமைச்சர் நிவாரண நிதிக்கு 5 கோடி ரூபாயை வழங்கியுள்ள ஹரியானா முதலமைச்சர் திரு நயாப் சிங் சைனிக்கு முதலமைச்சர் திரு உமர் அப்துல்லா நன்றி தெரிவித்துக் கொண்டுள்ளார். ஹரியானா அரசின் இந்த செயல்பாடு மாநிலங்களுக்கு இடையேயான ஒற்றுமை மற்றும் இணக்கத்தை பிரதிபலிப்பதாக திரு உமர் அப்துல்லா கூறியுள்ளார். கேரளாவில் உள்ளாட்சித் தேர்தலையொட்டி அம்மாநில தேர்தல் ஆணையம் இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட்டுள்ளது. அம்மாநிலத்தின் 14 மாவட்டங்களில் உள்ள உள்ளாட்சி அமைப்புகளுக்கு விரைவில் தேர்தல் நடைபெறவுள்ளது. தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தமிழகத்தின் திருவாரூரில் உள்ள மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் இன்று பங்கேற்கிறார். திருச்சியிலிருந்து விமானப்படை ஹெலிகாப்டர் மூலம் மத்திய பல்கலைக்கழகம் சென்றடைந்த குடியரசுத் தலைவரை பல்கலைக்கழக துணைவேந்தர் உள்ளிட்டோர் வரவேற்றனர். முன்னதாக இந்நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக திருச்சி விமான நிலையம் வந்தடைந்த குடியரசுத் தலைவரை தமிழக ஆளுநர் திரு RN Ravi, மாநில அமைச்சர்கள் திரு KN Nehru, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்டோர் வரவேற்றனர். குடியரசுத் தலைவரின் வருகையையொட்டி திருவாரூர், திருச்சி, ஸ்ரீரங்கம் பகுதிகளில் 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். மக்களின் சுகாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தி வருகின்றன. நாடு முழுவதும் கடந்த மாதம் 25ஆம் தேதி முதல் இம்மாதம் 8ஆம் தேதி வரை தேசிய கண்தான விழிப்புணர்வு வாரம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தமிழகத்தின் தூத்துக்குடியில் கண்தான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இது கண்தானம் குறித்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏற்படுத்தியுள்ளதாக கண் மருத்துவர் ரீட்டா எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
கண் தான இரு வார விழாவாக ஆகஸ்ட் 25லிருந்து செப்டம்பர் 8ஆம் தேதி வரை 2 வாரங்கள் அதை கொண்டாடி வருகிறோம். கருவிழியினால் பாதிக்கப்பட்டு பார்வை இழந்தவர்களுக்கு மறுபடியும் ஒரு புது வாய்ப்பு கருவிழி மாற்று அறுவை சிகிச்சை செய்வதன் மூலமாக கிடைக்கிறது. இந்த அரிய வாய்ப்பிற்காக இறந்தவர்கள் இறந்து ஒரு 6 மணி நேரத்திற்கு உள்ளாக தங்கள் கண்களை தானமாக கொடுத்தால் அதனை நாம் தேவையுள்ளவர்களுக்கு பொருத்துவதன் மூலம் அவர்கள் அந்த பார்வையை மீண்டும் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு உள்ளது. அதுக்காக இந்த கண்களை தானம் பண்ணுவதை விழிப்புணர்வு பிரச்சாரமாக இந்த முழு வாரமும் நாம் கொண்டாடி வருகிறோம். சார், இதுக்கு வயது வரம்பெல்லாம் கிடையாது. எத்தனை வயதுனாலும் கொடுக்கலாம். ஆண்கள், பெண்கள் யாருனாலும் கொடுக்கலாம். மெயினா பாத்தீங்கன்னா ஒரு தொற்று வியாதி இருக்கிறவங்க தவிர மத்தவங்க யாருனாலும் நம்ம தானமா கொடுக்கலாம்.
அமெரிக்க கடற்படையினர் மேற்கொண்ட போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையின்போது வெனிசுலாவைச் சேர்ந்த 11 போதைப்பொருள் விற்பனையாளர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வெனிசுலாவைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல் கும்பல்களை குறிவைத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக கூறியுள்ளார். சர்வதேச கடல் பகுதியில் சட்டவிரோதமாக போதைப்பொருள் பரிமாற்றத்தை மேற்கொண்டபோது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் திரு டொனால்டு ட்ரம்ப் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில நாட்களாக தில்லியில் பெய்து வரும் கனமழை காரணமாக யமுனை நதியில் வெள்ளம் அபாய கட்டத்தை தாண்டி ஓடுகிறது. இன்று காலை யமுனை நதியில் நீரின் அளவு 206.8 மீட்டர் அளவை எட்டியதாக அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நதிக்கரையோரம் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நதியை ஒட்டியுள்ள பழைய ரயில்வே பாலம் மூடப்பட்டுள்ளது. நிலைமையை நேரில் ஆய்வு செய்த தில்லி அமைச்சர் திரு பர்வேஷ் வர்மா, மக்கள் அச்சமடைய தேவையில்லை என்றும் நிலைமை கட்டுக்குள் உள்ளதாகவும் தெரிவித்தார். இன்று மாலை முதல் யமுனை நதியின் நீரின் அளவு படிப்படியாக குறையத் தொடங்கும் என்று அவர் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் கனமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக சில பகுதிகளில் சிக்கித் தவிக்கும் பயணிகளின் பயணத்தை எளிதாக்கும் வகையில் ஜம்மு தாவி மற்றும் கத்ரா இடையே ரயில் சேவையை வடக்கு ரயில்வே தொடங்கியுள்ளது. ஜம்மு ரயில்வே கோட்டத்தில் கடந்த 8 நாட்களாக ரயில் போக்குவரத்து தடைபட்டிருந்ததாகவும் இதில் புனித தலங்களுக்கு பயணம் மேற்கொண்ட யாத்ரீகர்கள் பாதிப்புக்கு உள்ளானதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை 6-4, 6-4 என்ற செட் கணக்கில் ஜெர்மனியின் கெவின் டிம் புயர்ஸ் இணையை வென்றது. ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டியின் சூப்பர் 4 சுற்று ஆட்டங்கள் பீகார் மாநிலம் ராஜ்கிரில் இன்று தொடங்குகிறது. இப்போட்டியில் இந்தியா இன்று தென்கொரியாவை எதிர்கொள்கிறது. இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மற்றொரு ஆட்டத்தில் மலேசியா சீனாவை எதிர்கொள்கிறது. 23 வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியா இன்று பஹ்ரைனை எதிர்கொள்கிறது. இப்போட்டி தோஹாவில் இரவு மணி 8:45க்கு தொடங்குகிறது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் 6-2, 6-2 என்ற செட் கணக்கில் தீரஜ் சீனிவாசனை வென்றார். இப்போட்டியின் மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்தும் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். பாலியில் நடைபெற்று வரும் இந்தோனேஷிய சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவ் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். புரோ கபடி லீக் போட்டியின் இன்றைய ஆட்டங்களில் புனே பெங்கால் அணியையும் ஹரியானா மும்பை அணியையும் எதிர்கொள்கின்றன.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். புதுதில்லியில் நடைபெற்று வரும் செமிகான் இந்தியா மாநாட்டில் பங்கேற்றுள்ள செமி கண்டக்டர் துறை வல்லுநர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று கலந்துரையாடினார். நக்சலைட் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடும் பாதுகாப்புப் படையினரின் நலன்களுக்கு அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி குழுமக் கூட்டம் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. பூட்டான் பிரதமர் திரு ஷெரிங் டோப்கே 4 நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். அமெரிக்க ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யுகி பாம்ப்ரி நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.